வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி என்னன்னா, தென்னை மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் நெறி கட்டும். கையில காயம் இருந்தால் அந்த அக்குள் பகுதியில், தோள்பட்டைக்கு கீழே அந்த அக்குள் பகுதியில் லைட்டாக கொஞ்சம் வீக்கம் கொடுத்து வீங்கி அது கொஞ்சம் வலியோட இருக்கும். அதுதான் நெறி கட்டுறது. ஒரு இடத்துல அடிபட்டால் இன்னொரு இடத்துல அந்த நெறி கட்டும். இதை தான் நெறி கட்டுறதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி காலில் அடிபட்டுனா தொடை பகுதியில் வந்து நெறி கட்டும், வீங்கிரும். இதுக்கு பேர் தான் நெறி கட்டுதல். தென்னை மரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப பலமான மரம். பனை மரமும் பலமான மரம். அப்போ அந்த தென்னை மரத்தில் எப்படி தேள் கொட்டுனா என்ன ஆகும்? தேள் அதோட கொடுக்கால கொட்டும். கொடுக்கை வைத்து கொட்டும் பொழுது அந்த தேளுக்கு தான் நஷ்டம், தேளுக்கு தான் சேதம் வரும். அதோட கொடுக்கு முறிந்து போகலாம், கொடுக்கு சேதப்பட்டு தேள் கூட மாண்டு போகலாம், செத்து போயிடலாம். தென்னை மரத்தை எப்படி தேள் கொட்டும்னு பார்த்தா, தென்னை மரத்தை கொட்டாது, தென்னை மரத்தில் ஏறி வேலை செய்பவர்களை கொட்டினால், அதுதான் அந்த இடத்துல பொருள்படும். அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது தேளே கொட்டிருச்சுன்னா கூட ஏதோ கொட்டுன வலி தெரியும். அதுக்கு பிறகு அவங்க அதை அப்படியே தான் வேலையில ஈடுபடுவாங்க. தேங்காய் பறிக்கலாம், மட்டையை வெட்டி போடலாம், பாளைகளை உதுத்து போடலாம், காய்ந்த பாளைகளை, இப்படி நிறைய வேலைகள் செய்வாங்க. இது செய்து முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்வாங்கன்னா, அந்த ஒரு தோட்டத்துல தான் செய்கிறாங்கன்னா அடுத்து வந்து அடுத்து பக்கத்தில் உள்ள அடுத்த மரங்களுக்கு போவாங்க. தென்னை மரங்களில் வேலை முடிஞ்சா கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன செய்வாங்க, பனை மரம் என்னன்னா அந்த விளை சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பனையில கொஞ்சம் நொங்கு கிடக்கு பறிச்சுதாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாராலையும் போக முடியாது, மரம் ஏற தெரிந்தவரால தான் முடியும். அதனால அவர் என்ன செய்வார், ஒரு கொஞ்சம் கழிச்சு இடைவெளி விட்டு அந்த பனை மரத்துல ஏறுவார். அப்போதான் அவருக்கு தெரியும், அவருக்கு வந்து கொஞ்சம் வலியும் இருக்கும். பார்த்தா அது ஒரு இடத்துல கொட்டியிருக்கும், இன்னொரு இடத்துல நெறி கட்டி கொஞ்சம் வீங்கி வீக்கம் வலியும் இருக்கும். அப்போதான் ஓ, அதை தான் வந்து எல்லாரும் நம்ம என்ன பொருள் படுறோம்னா, தென்னை மரத்துல கொட்டினா கொஞ்சம் கழிச்சு அவர் அங்கே போய் வேலை செய்யும்போது பனை மரத்துல செஞ்சாங்கன்னா அங்கே வந்து நெறி கட்டும், அவருக்கு தான் நெறி கட்டும், பனை மரத்துக்கு இல்லை. அப்போ இதை ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, இதை வந்து இப்படியே பழமொழிக்கு இதுவே அர்த்தம் இல்லை. என்னன்னா, தென்னை மரத்துல வந்து அதாவது கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எதுவுமே நடக்கும். ஒரு செயல் ஒரு இடத்துல நடந்தா அதுக்கு பின் விளைவு வந்து உடனே தெரியாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எதுவுமே நடக்கும். ஒரு செயல் ஒரு இடத்துல நடந்தா அதுக்கு பின் விளைவு வந்து உடனே தெரியாது. அது கொஞ்சம் சற்று காலதாமதமாகி தான் அது வந்து நமக்கு தெரியும். இது நம்ம வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி தான் அந்த பழமொழியை சொல்லுவாங்க. எப்படி அந்த தீவினைகள்லாம் நீ என்ன செய்யறியோ அதே தீவினை உனக்கு அப்படியே திருப்பி வந்துடும். அந்த விளைவு வந்து உனக்கு திரும்ப இன்னொரு இடத்துல தான் வரும், உடனே கிடைக்காது. இந்த அர்த்தத்துல தான் எல்லாரும் அங்க சொல்றது, தென்னை மரத்தில் தேள் கொட்டினால் பனை மரத்தில் நரி கட்டும் அப்படி. இந்த பழமொழிக்கான அர்த்தத்தை தெரிந்து கொண்டோம். வணக்கம்.